ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 19. சவுக்கார் ஆஸ்தான மண்டபம் என்னும் ஸ்ரீவல்லப பீடம் கைதை மண்டபம். வடக்கு அடையவளைஞ்சான் வீதிக்கு வடக்கே கொள்ளிடம் செல்லும் சாலைக்கு மேற்கே முக்கூர் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் நினைவு வளைவுக்கு வடக்கே கிழக்கு நோக்கி அமைந்துள்ள சித்திரை விருப்பன் திருநாள் உற்சவத்தில் மூன்றாம் திருநாளில் நம்பெருமாள் திருப்பல்லக்கில் எழுந்தருளி மாலையில் யாழி வாகனத்தில் புறப்பாடு கண்டருளி அருள் பாலிக்கும் சவுக்கார் ஆஸ்தான மண்டபம் என்னும் ஸ்ரீ வல்லபர் பீடம் கைதை மண்டபம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த மண்டபத்தின் மேற்கு பகுதியில் உள்ள சந்நிதியில் ராதா ருக்மிணி சமேத ஸ்ரீகிருஷ்ணன் கிழக்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். மண்டபத்திற்கு வெளியே தென்கிழக்கே வடக்கு நோக்கி ஸ்ரீ அனுமனும் கிழக்கு நோக்கி ஸ்ரீ மகாவிஷ்ணுவும் தனித்தனி சந்நிதிகளில் சேவை சாதிக்கின்றனர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे पौर्णमावास्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां शतभिषक् नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.